ஓம் சுபாலகாய நம.
காமிச்சிட்டேன்.
ஓம் சுப்பிரமணிய நம. ஓம் கமலசிகாய நம. ஓம் ரசஞாய நம. ஓம் பிரஜாதிவாசே நம. ஓம் நிரஞ்சனாய நம. ஓம் நீலாபாய நம. ஓம் மகாநீலசமப்பிரபாய நம. ஓம் ஸ்ரீ தண்டவேதாங்காய நம. ஓம் ஸ்ரீ புருஷாய நம. ஓம் ஸ்ரீ கருப்ரியாய நம. ஓம் லாக்ஷாவர்ணாய நம. ஓம் அசங்கர்ணாய நம. ஓம் கஜசம்சிதநிவாய நம. ஓம் பிந்துப்ரியாய நம. ஓம் அபியாருத்ராய நம.
வேணா முன்னாடி வச்சுக்க.
ஓம் வைந்தவாய நம. ஓம் பலநாயகாய நம. ஓம் ஆனந்ததாரணாய நம.
சரி,
ஓம் தப்தாய நம. ஓம் தப்தகிருஷ்ணபலப்பிரதாய நம. ஓம் மருத்ராய நம.
அங்க பாருங்க, முன்னாடி பாப்பா வராங்க, போயிட்டு வா, பாப்பாட்ட கொடுங்க.
ஓம் மகாகர்வாய நம. ஓம் சிராவாசாய நம. ஓம் ஸ்ரீப்ரியாய நம. ஓம் ஆயுஷ்மதே நம. ஓம் அன்னாய நம. ஓம் பூதாய நம. ஓம் ஆயுர்வேதபராயணாய நம. ஓம் ஹம்சாய நம. ஓம் கரஹம்சாய நம. ஓம் அவதூதாశ్రవప్రియాయ நம. ஓம் ஆஸ்வேதாய நம. ஓம் அஸ்வதயாய நம. ஓம் ஹயதீர்த்தபலப்பிரதாய நம. ஓம் சுமுகாய நம. ஓம் துர்முகாய நம. ஓம்
அவருக்கு வந்து அது லைன் ஓடிட்டு இருக்கு சாமி எனக்கு. அவருக்கு வந்து அது லைன் ஓடிட்டு இருக்கு சாமி எனக்கு.
ஓம் நாகரத்னவிபூஷிதாய நம. ஓம் வாசஸ்பதயே நம. ஓம் புராணாத்மனே நம. ஓம் சம்பத்தாய நம. ஓம் சர்வேஸ்வராய நம. ஓம் குருவாக்ஞே நம. ஓம் உமாபுத்திராய நம. ஓம் குருலோகசுரக்ஷகாய நம. ஓம் சங்காதர சம்பூர்ணாய நம. ஓம் சிந்தூரதிலகாங்கிதாய நம. ஓம் குங்குமாங்கித சர்வாங்காய நம. ஓம் காலிகேய விநாசனாய நம. ஓம் அர்த்தநாகப்ரியாய நம. ஓம் கீதாய நம. ஓம் நாககந்தர்வபூஜிதாய நம. ஓம் சுஸ்வப்னபோதகாய நம. ஓம் புருஷாய நம. ஓம் துர்வீரஸ்வப்னநாசனாய நம. ஓம் சிந்தாராதிபரித்வம்சினே நம. ஓம் சிந்தாமணி பூஷிதாய நம. ஓம் ததாதரஜகத்ரஷ்டே நம. ஓம் சரகுண்டலகர்ணையே நம. ஓம் புராஸ்யாய நம. ஓம் பூதனிகயே நம.
அப்படி போடக்கூடாது.
ஓம்
அவன் எப்படியோ ஒண்ணு போட்டு விடு.
இல்ல
அது எப்படியோ அவன் எப்படியோ ஒண்ணு போடட்டும், அவனெல்லாம் நீ கண்டுக்காத. நம்ம தான் கரெக்டா இருக்கணும். அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம்.
குழந்தைங்களுக்கு சொல்லி தரலாம் சாமி.
அவங்க இருக்கிற மாதிரி நம்ம இருக்க முடியாது.
ஓம் கல்பாந்தவீரவாராத்மாய நம. ஓம் கனகவர்ஷாய நம. ஓம் கனகாகாஸ்வரூபாய நம. ஓம் சதுவர்ஷாதிமாசவதே நம. ஓம் ஜனேஷமண்டலாவாசாய நம. ஓம் வாசவேன பிரபூஜிதாய நம. ஓம் பிரபுலஸ்தம்பகர்வஜ்ஞாய நம. ஓம் பஞ்சாசத்வர்ணரூபகாய நம. ஓம் சிந்தாஹீனாய நம. ஓம் சிதாபிராந்தாய நம. ஓம் சாருபாலாய நம. ஓம் பலாயுதாய நம. ஓம் பந்தூககுசுமப்ரஜ்ஞாய நம. ஓம் கனகர்வவிகண்டகாய நம. ஓம் விபந்தாய நம. ஓம் விராத்னாய நம. ஓம் சனித்தாய நம. ஓம் ஓம் சங்கீதலோலுமானசே நமः. ஓம் சைந்தகம்பீரகர்ஜிதாய நமः. ஓம் துங்கபத்ராய நமः. ஓம் சரசாய நமः. ஓம் அப்ராபாய நமः. ஓம் பிரபலேக்ஷணாய நமः. ஓம் நீலாகமஹஸ்தாப்ஜாய நமः. ஓம் பாலகுண்டவிபூஷிதாய நமः. ஓம் லோகப்பிரசவசுத்தாய நமः. ஓம் ஸ்ரீசுரப்பிரியாய நமः.
20 பேர் ஓகே.
ஓம் திராசத்ராணகராய நமः.
அவன் கம்ப்ளைண்ட் வைக்காம போடுறான், அப்புறம் போவாது.
ஓம் தத்வாய நமः. ஓம் தத்வவாக்கியார்த்தபோதகாய நமः.
கம்ப்ளைண்ட் வச்சாதான் போவான்.
ஓம் வர்ஷீயசே நமः.
அவன்கிட்ட சொல்லு,
ஓம் விதாதவ்யாய நமः. ஓம் வேதாந்த பிரதிபாதகாய நமः. ஓம் மூலபூதாய நமः. ஓம் மூலதத்வாய நமः. ஓம் மூலகாரண விக்கிரகாய நமः.
கம்ப்ளைண்ட் வச்சுட்டு போடு.
ஓம் ஆதிநாதாய நமः. ஓம் அக்ஷயபலபாணயே நமः. ஓம் ஜன்மபராஜிதாய நமः. ஓம் கானப்பிரியாய நமः. ஓம் கானரூபாய நமः. ஓம் மகேஷாய நமः.
பார்த்து போடுங்க.
ஓம் திவ்யமானசாய நமः. ஓம் கேதாரசன்யசிகாய நமः. ஓம் கேதாரவரசுதாய நமः. ஓம் பீயூஷகும்பஹஸ்தாப்ஜாய நமः. ஓம் பாசத்யாகாய நமः. ஓம் நிரந்தராய நமः.
இங்கேருந்து இந்த ஸ்டேட்டஸ் மெசேஜ் கொடுக்குறோம்.
ஓம் சுதாதாசவக்தாப்ஜாய நமः. ஓம் சுரத்ருவகலேப்சிதாய நமः.
இந்த பாரு.
ஓம் ரத்னஹாரகபூஷணாங்காய நமः. ஓம் ராவணாதிபிரபூஜிதாய நமः. ஓம் ஜகத்காலேशசுப்ரீதாய நமः. ஓம் கிரௌஞ்சகர்வவிநாசனாய நமः. ஓம் அசேஷஜனசம்மோகாய நமः. ஓம் ஆயுர்வித்யாபலப்பிரதாய நமः. ஓம் அவபத்ததுமூலாங்காய நமः. ஓம் மாலாமృగకంధరాయ நமः. ஓம் கேதகீகுசுமப்ரீதாய நமः. ஓம் கரவைः பரிபாலிதாய நமः. ஓம் மேகனாப்ரியாய நமः. ஓம் கார்த்திகேயாய நமः. ஓம் சாரங்கஜனப்ரியாய நமः. ஓம் ஜாதகாலாபசந்துஷ்டாய நமः. ஓம் சர்வீந்திரசேவிதாய நமः. ஓம் ஆம்ரதுர்காக்னிசஞ்சாராய நமः. ஓம் ஆம்னாய பலதாயகாய நமः. ஓம் அக்ஷசூத்திரசர்வாணயே நமः. ஓம் அக்ஷிரோகவிநாசனாய நமः. ஓம் முகுந்தபூஜ்யாய நமः. ஓம் மோகாங்காய நமः. ஓம் முனிமானசதோஷிதாய நமः. ஓம் தைலாபேந்திரசுசிரசே நமः. ஓம் தர்ஜனீமுத்ரதர்சனாய நமः. ஓம் தடாககாவிகృహీతాய நமः. ஓம் தமோகுணவிநாசனாய நமः. ஓம் அநாமயாய நமः. ஓம் அநாதர்ஷாய நமः. ஓம் அர்ஜுனாபாய நமः. ஓம் புதப்பிரியாய நமः. ஓம் ஷாண்முன்யபரிசம்பூர்ணாய நமः. ஓம் சப்தாஸ்வாதிகரைஸ்துதாய நமः. ஓம் வீதசோகாய நமः. ஓம் பிரசாதஜாய நமः. ஓம் சப்தபிராணபலப்பிரதாய நமः. ஓம் சப்தார்ச்சிஷே நமः. ஓம் திரிநயனாய நமः. ஓம் திரிவேணீபலநாயகாய நமः. ஓம் கிருஷ்ணவர்மணே நமः. ஓம் வேதமுகாய நமः. ஓம் தாருமண்டலமத்தியகாய நமः.
என்னடா எல்லாம் லைவுக்கு போயிட்டீங்க?
முன்னாடி போயிட்டியா?
ஓம் வீரமுகுரபாதாப்ஜாய நமः.
இந்தாண்ட பாரு.
ஓம் வீரகண்மணபாணிபதே நமः.
தப்பா இது
பாரு.
ஓம் விஸ்வமூர்த்தயே நமः. ஓம் சுகமுகாய நமः. ஓம் சுகபஸ்மானுலேபனாய நமः. ஓம் சும்பத்வம்சினீ சம்பூஜ்யாய நமः. ஓம் ரக்தகும்பந்தாந்தகாய நமः. ஓம் நிஷாதாதிசார்த்தீகாய நமः. ஓம் நமஸ்காரபலப்பிரதாய நமः. ஓம் தத்தாதி பஞ்சதாதாயினே நமः. ஓம் சஜ்ஜீவ.
இங்க பாருண்டா, இந்தா இந்தா. வராரு வராரு.
ஓம் நானாஸ்ரீபூஷணப்பிரியாய நமः. ஓம் ஆஷ்யாமகோவர்தனே நமः. ஓம் ஆரத்தாபானந்தலோச்சனாய நமः. ஓம் துவாதசார்கவருப்பீதாய நமः. ஓம் பௌண்டரீகபலப்பிரதாய நமः. ஓம் ஆர்த்தோர்யாமிருதயாய நமः. ஓம் ஜயாதிபலப்பிரதாய நமः. ஓம் பசுபந்ததாய நமः. ஓம் வாஜபேயாத்மதீபதாய நமः. ஓம் ஆப்ரஹ்மகீடஜனாவனாத்மனே நமः. ஓம் சபகப்பிரியாய நமः. ஓம் பசுபாசுபாகன்யாய நமः. ஓம் பரிஞானப்பிரதாயகாய நமः. ஓம் கல்பேஸ்வராய நமः. ஓம் கல்பவல்யாய நமः. ஓம் ஜாதவேத பிரபாகராய நமः. ஓம் கும்பீஸ்வராய நமः. ஓம் கும்பபாணயே நமः. ஓம் குங்குமார்த்தலலாட்டகாய நமः. ஓம் ஸ்ரீசபத்ரசங்காசாய நமः.
அப்படின்னு ராஜா
ஓம் சிம்ஹாக்ரப்பிரமர்தனாய நமः. ஓம் கோவிலக்கரியாகவே நமः. ஓம் காலநாசகதத்பராய நமः. ஓம் நையாயிகபதக்னாய நமः. ஓம் பௌத்தசர்வவிநாசனாய நமः. ஓம் ஹேமாப்ஜாத்ரபாணயே நமः. ஓம் ஹோமசந்துஷ்டமானசாய நமः.
கார்த்திகை சாமி சரணம்.
ஓம் நிவேத்யஸ்ய பலதாய நமः. ஓம் விதேவஜனரட்சகாய நமः.
யாருக்கு தெரியும்?
ஓம் பதாதிகர்மநிரதாய நமः. ஓம் விஷராஜ்யப்பிரதாயகாய நமः. ஓம் மகாசுரவதோத்யுக்தாய நமः. ஓம் சுவாஸ்திகப்பிரத்யஸ்தோர்ஷகாய நமः. ஓம் மகாவர்ஷதிலோகாய நமः. ஓம் நாகார்த்தகடாம்புஜாய நமः. ஓம் நமஸ்வாஹாவஷௌஷட்பல்லவ பிரதிபாலகாய நமः.
ஆ
ஓம் வீரசதசக்ரீவாய நமः. ஓம் வீரசதசஸ்தவாய நமः. ஓம் தந்திரிவாதனஹஸ்தாக்ராய நமः. ஓம் சங்கீதப்பிரியமானசாய நமः. ஓம் திவம்சபுராவாசாய நமः. ஓம் மணிகூடாதிசஞ்சாராய நமः. ஓம் லீலாசஞ்சாரதமுகாய நமः. ஓம் லிங்கசாஸ்திரப்பிரவர்த்தகாய நமः.
என்னன்னு பாரு.
ஓம் ராகேந்துத்யுதி சம்பன்னாய நமः. ஓம் யாககர்மபலப்பிரதாய நமः. ஓம் மைனாகிரி சஞ்சாராய நமः. ஓம் மதுவம்சவிநாசனாய நமः. ஓம் தாளகண்டபுராவாசாய நமः. ஓம் தமாலநிபதேஜசே நமः. ஓம் தமாலசதசப்பிரபாய நமः. ஓம் ஸ்ரீ பூர்ணா புஷ்கலாம்பாசமேத ஸ்ரீ ஹரிஹரபுத்திரஸ்வாமினே நமः.
முடிஞ்சு போச்சு. கம்ப்ளைண்ட் ரேட்டு போடு.
500 பேர் வந்து திரும்ப 10 பேர் வந்துட்டாங்க. வெளியில வந்ததுனால 500 பேர் வந்தாங்க, திரும்ப 10 பேருக்கு வந்துட்டாங்க. சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
भूतनाथाय विद्महे भवपुत्राय धीमहि तन्नो प्रचोदयात्। ॐ श्रीमहाशास्त्रे नमः। ॐ महादेवाय नमः। ॐ महादेवसुताय नमः। ॐ अव्ययाय नमः। ॐ लोककर्त्रे नमः। ॐ लोकभर्त्रे नमः। ॐ लोकहर्त्रे नमः। ॐ परात्पराय नमः। ॐ त्रिलोकरक्षाकाय नमः। ॐ धन्विने नमः। ॐ तपस्विने नमः। ॐ भूतसैनिकाय नमः। ॐ मन्त्रवेदिने नमः। ॐ महावेदिने नमः। ॐ मारुताय नमः। ॐ जगदीश्वराय नमः। ॐ लोकाध्यक्षाय नमः। ॐ अग्रगण्याय नमः।
அது தமிழ்ல மட்டும் மாத்தி கொடுத்துட்டு தம்ப்லைன் மட்டும் வச்சுரு.
ॐ श्रीमते नमः। ॐ अप्रमेयपराक्रमाय नमः। ॐ सिंहारूढाय नमः। ॐ गजारूढाय नमः। ॐ हयारूढाय नमः। ॐ महेश्वराय नमः। ॐ नानावस्त्रधराय नमः। ॐ अनघाय नमः। ॐ महास्थिराय नमः। ॐ देवशाय नमः। ॐ महास्थिराय नमः। ॐ देवशास्त्रे नमः। ॐ भूतशास्त्रे नमः। ॐ जीवसाहसपराक्रमाय नमः। ॐ नागराजाय नमः। ॐ नागकेशाय नमः। ॐ व्योमकेशाय नमः। ॐ सनातनाय नमः। ॐ सगुणाय नमः। ॐ निर्गुणाय नमः। ॐ नित्याय नमः। ॐ नित्यतृप्ताय नमः। ॐ निराश्रयाय नमः। ॐ लोकशास्त्राय नमः। ॐ गणाधीशाय नमः। ॐ चतुष्षष्टिकलामयाय नमः। ॐ ऋग्यजुस्सामाथर्वण रूपिणे नमः। ॐ मल्लिकासुरभञ्जनाय नमः। ॐ त्रिमूर्तये नमः। ॐ दैत्यमथनाय नमः। ॐ प्रकृतये नमः। ॐ पुरुषोत्तमाय नमः। ॐ कालज्ञानिने नमः। ॐ महाज्ञानिने नमः। ॐ कामदाय नमः। ॐ कमलेक्षणाय नमः। ॐ कल्पवृक्षाय नमः। ॐ महावृक्षाय नमः। ॐ विद्यावृक्षाय नमः। ॐ विभूतिदाय नमः। ॐ संसार तापविच्छेत्रे नमः। ॐ पशुलोकभयङ्कराय नमः। ॐ रोगहन्त्रे नमः। ॐ प्राणदात्रे नमः। ॐ परगर्वविभञ्जनाय नमः। ॐ विश्वशास्त्रार्थतत्त्वज्ञाय नमः। ॐ नीतिमते नमः। ॐ पापभञ्जनाय नमः। ॐ पुष्कलापूर्णासंयुक्ताय नमः। ॐ परमात्मने नमः। ॐ सताङ्गतये नमः। ॐ अनन्तादित्यसङ्काशाय नमः। ॐ सुब्रह्मण्यानुजाय नमः। ॐ हरिणे नमः। ॐ भक्तानुकम्पिने नमः। ॐ देवेशाय नमः। ॐ भगवते नमः। ॐ भक्तवत्सलाय नमः। ॐ पूर्णापुष्कलासमेत श्री हरिहर पुत्र अय्यप्पस्वामिने नमः। इति श्री अय्यप्पस्वामि अष्टोत्तरशतनामावली समाप्तः।
சரணமையப்பா. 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 ஏய், சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சுவாமியே ஹரிஹர சுதனே மோகினி சுதனே வில்லாளி வீரனே வீரமணிகண்டனே அன்னதான பிரபுவே பாந்தவரே தாயகனே மைந்தனே புத்திரனே கருவோனே எங்கள் குல தெய்வமே பங்காளரே சோதரரே ஒப்பில்லாத தெய்வமே ஓங்கார மூர்த்தியே நாயகனே கனிமூலமானது பகவானே வேலன் தம்பியே அப்பன் மகனே அப்பன் மகனே சுவாமியே.
சரணமையப்பா. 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 தேங்காய் எடுத்துட்டாரு. சரணமையப்பா. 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 சாமி லைவ் வைக்கிறீங்கல்ல, லைவ் தம்ப்லைன் வைக்கணும்.
பெரிய குருசாமி அவர்.
அவர் தான் பெரியவர். காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. தம்ப்லைன் வைங்க சாமி, அப்பதான் போகும்.
என்ன கெஸ்ட் எல்லாம் வந்திருக்கு?
அதெல்லாம் விட்டுருங்க, வெளியில வந்துருங்க. வெளியில வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டு வந்துருங்க.
எப்படி வரணும்?
இந்த வியூ க்ளோஸ் பண்ணிட்டு மொதல் தம்ப்லைன், அதுக்கப்புறம் தான் வியூ கொடுக்கணும், அப்பதான் போவோம். சாமிக்கு மொதல் காலை சரி பண்ணுங்க.
எந்திரிக்க முடியாது. வெயிட் இறங்குனாலே எல்லா பிரச்சனையும் வந்துரும்.
There are 41 people are so watching now. You
என்ன சாமி?
500 600 போயிட்டு திரும்ப உடனே 41க்கு வரும்.
மறக்காம ஹியூமன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படியே நாங்கள் வெளியில வருவோம். நேரா வரும், நேரா வரும். ரீகனெக்டிங். பூஜை பற்றி சொல்லுங்க. சேலம்லேருந்து சென்னைக்கு வந்தோம்.
ஆமாம், பூஜைக்காக வந்தோம். பார்த்தா பஜனை பூஜை 45 வருஷத்துல அவங்க போகிறாங்க. 45வது வருஷம் மிக சிறப்பாக வந்து எப்பயுமே ஒவ்வொரு வருஷம் இந்த இடத்துல பண்ணுவாங்க. பயங்கரமாக.
முத முறையாக சென்னைக்கு வந்திருக்கேன். சேலம்லேருந்து சென்னைக்கு வந்திருக்கேன். சென்னைக்கு நாங்கள் வந்தது எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது.
சாரிகள்.
அதுவும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா 50 வருஷம் 100 வருஷம் போனவங்கலாம் இருக்காங்க போல இருக்கு. சாரி, 75வது வருஷம் 100ன்னு போய் சொல்லிட்டேன். இன்னும் 75வது வருஷமாக இங்கே அவங்க அரேஞ்ச் பண்ணவங்களாம் இருக்காங்க. அவ்வளோ பெரிய சாமிங்களாம் இருக்குது, உள்ளே இருக்காங்க. அதை பார்க்கும்போது ஸோ எனக்கே ஒரு இதாக இருந்தது. ஏன்னா நம்ம சேலத்தில் ஒவ்வொரு இவங்க கேரளா ஸ்டைலில் வச்சுருக்காங்க, அருமையாக இருக்குது. அது இல்லாமல் இப்போ கச்சேரி வச்சு அதில் வந்து பாடுறவங்களாம் இருக்காங்க. இப்போ ஐயப்பன் பாட்டு பாடி அதை வந்து ஒரு பப்ளிஷ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் நம்ம உங்களுக்கு காட்டுறேன், மறக்காமல் பாருங்கள்.
ஏன் சாமி லைவ் வரீங்கன்னு ஏன் சாமி இதெல்லாம் காட்டுறீங்க? லைவ் வரீங்களா?
அப்படியே முன்னாடி போங்க சாமி, அங்கே போய் காமிங்க, போங்க சாமி. எங்களை காமிக்காங்க, அவரை போய் காமிங்க.
அவரை வந்து வீடியோ எடுக்கணும் தான். நீங்க காலில் விழுவுறத காட்டணுமா சாமி? கொடுங்க, அவர் காலில் விழுவுறத காட்டணுமா? போதுமா?
சாமி காமிங்க.
சாமியெல்லாம் காமிச்சிட்டா சாமி. எத்தனை தடவை சாமி சாமி காட்டுறது? போதுங்களா? ரெண்டு செல்லையுமே எடுத்துருக்கேன். சேலம்லேருந்து எங்களை சென்னைக்கு வர வச்சு சோறு சாமிலாம் போட்டு எல்லாரும் பண்ணுறது இவர் தான்.
ஆமாம் சார்.
இவருக்கு தான் இந்த சாமி தாங்க. மழை வெள்ளத்தில் எங்களை கூட்டிகிட்டு வந்து ஐயப்பன் பூஜையை உட்கார வச்சுக்கிறது.
நீங்க என்ன பேசுறீங்க அவளை கேட்காது சாமி, சத்தமா பேசுங்க.
கேட்கும் சாமி, கேட்கும் சாமி, கேட்கும் சாமி.
நீங்க அடிக்கிற இதுல எல்லாம் சத்தமா பேசுனா கேட்கும். யாருமே இல்லை, இருந்தவனும் போயிட்டாங்க.
வருவாங்க சாமி. உன் முகச்ச காட்டுறாங்க. அதில் வருதா பாருங்க, லைவ் வருதா பாருங்க.
போங்க சாமி.
அது கீழே பத்தியா டைட்டில், டைட்டில் நான் காட்டலாம், நீ ஏன் காட்டுற?
நீங்க இப்ப திரும்புங்க.
எல்லாமே லேடிஸ் தான் நம்ம பாருங்க, 30 வந்துட்டாங்களா பாருங்க தம்பி, இது பாருங்க, 30 போயிடுச்சு பாருங்க.
என்ன சாமி ஷெட்யூல் போயிருச்சு என்னது? நான் ஷெட்யூலே கொடுக்கலையே.
வரும் மாமி, நீங்கள் கம்ப்ளைண்ட் இப்பெல்லாம் தப்பு பண்ணுறீங்க.
லைவ் போட்ட எக்ஸ்பீரியன்ஸே இல்லை சாமி.
இங்க பாருங்க, 300 பேர் இருக்காங்க. இப்போ இவங்களை தான் நான் தனியாக வீடியோ எடுத்து போட போகிறேன்.
யாரு?
எப்படி எடுக்கிறேன்னு மட்டும் பாரு.